வடமாகாண சபை உறுப்பினர் ரவிகரன் இன்று முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ளார். காணாமல் போனோர் தொடர்பில் முல்லைத்தீவு நீதிமன்றத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க தயாரானதாக போலீசார் நீதிமன்றத்துக்கு அறிவித்த நிலையிலேயே அவரை நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
காணாமல் போனோர் விடயமாக நீதிமன்றத்திற்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் இதற்கு பின்பு நடத்துவதற்கும் நான் திட்டமிட்டு இருப்பதாகவும் அமைதிக்கு பங்கம் விளைவிப்பதாக கருதி அதை நிறுத்தும்படி முல்லைத்தீவு போலீசாரால் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. என்னிடம் உடனடியாக அதற்கான கேள்வியை அங்கு நீதிமன்றத்தால் கேட்கப்பட்ட போது நான் சொன்னேன், காணாமல் போனோர் எங்களுடைய உறவுகள் தான், அவர்களுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்துவது பிழை என்பது அல்ல என்பது என்னுடைய எண்ணம். ஆனால் இன்று நீதிமன்றத்திற்கு முன்னால் அந்த ஆர்ப்பாட்டம் எனது தலைமை நடைபெறுவதாக போலீசாரால் சொல்லப்பட்டது ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு கதை என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகின்றேன் என்று அதை ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. என்னையும் விடுவித்து விட்டார்.